இப்படி எடுக்கா.
கொம்பு தான் தெரியுது. ஒதுக்கி புடியா தெரியுற மாதிரியா? மாமா கொம்பு தான் தெரியுது, ஆள் தெரியல. ஒன்று இந்த பக்கம் புடி, ஒன்று இந்த பக்கம் புடி.
அவங்க இப்படியே பிடிக்க சொன்னாங்க.
ஆ, இப்போ தெரியுதா? உங்கள் அம்மா உன்னெல்லாம் புண்ணாம பேசின்னு.
இது பிடிக்கிறது. இதுதான் லட்சுமி.
சரி, என் மகனுக்கு திருமணம் செய்யலாம். அந்த திருமணம் செய்வதற்கு அதுக்கு அடையாளமாக விளங்கக்கூடியது தாலி வேணும் இல்லையா? அதுக்கு எங்க போறது? இது எப்படி?
நீங்க தான் சொல்லணும்.
இந்த பாரு, இந்த புடத்த பூச்சி இருக்குது இல்லையா? அது இருக்குது. அது அந்த பூச்சி ரெக்கையில எடுத்துட்டு இத பாரு, நான் போட்டு தாலியை கோர்த்துட்டேன். என்ன தாலி தெரியுமா? தர்பை இருக்குது இல்லையா? தர்பை புல். ஆமா, அந்த தர்பை புல்ல கயிறாக செய்திருக்கிறோம் இல்லையா? இதான் நம்ம உங்க தாலி, நம்ம தாலி.
ஆமா.
சரியா?
ஆமா.
நம்ம எல்லாம் ஒரே இனம் தான். அதனால இப்பொழுது இவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் இல்லையா? வாரும் வாரும் கண்ணே, என் மகனுக்கு வரப்போகிறவள் நீ எனக்கு ஒரு மகன் தான். என்னுடைய மகன்
பொண்ணுக்கு பிடிக்குதா இல்லையான்னு கேட்டுக்கலாம்.
அதுதான் என் மகனாகிய வன்னியபாலனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். அதுக்காக உன்னை அழைத்திருக்கின்றோம். மாப்பிள்ளை பிடிக்கிறா பாரு.
வீடியோ ஆன் ஆகுதா? ஐயோ.
உன்னுடைய வீரத்தை போய் எதிர்கிட்ட காட்டுறான்னா, ஏன்னா ஒரு பொண்ணு இப்பதான் பொண்ணு மாதிரி வந்து அந்த பொண்ணு முன்னாடி கர்ஜித்தா அந்த பொண்ணு எங்கடா நிக்கும்?
தந்தையே, நான் பிறக்கும் போதே வீரத்தோடும் கோபத்தோடும் இருந்தவன்.
ஏம்மா?
எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
போச்சுடா.
மாப்பிள்ளை பிடிக்கல இல்லையான்னு கேட்டா மாப்பிள்ளைக்கு பிடுங்கல.
மாப்பிள்ளை பிடிக்கல.
அப்படியா? பிடிக்கலன்னா என்னடா போயிட்டு
மாப்பிள்ளை நெஞ்சு ஃபுல்லா மயிலே இருக்குது.
என்னதான் இருந்தாலும் அவருடைய வீரம் அந்த மாதிரி.
மாப்பிள்ளை நெஞ்சு ஃபுல்லா முடியா இருக்குது. அப்ப எனக்கு பிடிக்காது.
ஏம்மா விடுமா, பிள்ளையாடி வாங்கி சட்டிதான்.
டேய், நெஞ்சிலே ரோமம் இருந்தால் அவருக்கு நெஞ்சிலே தைரியம் உண்டு,
ஏம்மா
வீரர் வீரர் வீரர்.
வீரம் உண்டு.
எனக்கு ஒரு சண்டை, நீ ஒன்றும் பயப்படாத. நெஞ்சிலே இவ்வளவு முடிக்குதுன்னா
அப்ப வேற எங்க இருக்குது? வேற எங்க இருக்குது?
ஏ கால் கையெல்லாம் நிறைய தான் இருக்கும். அவர் வீரத்தோட
அதனால குட்டி, நெஞ்சிலே ரோமம் இருந்தால் நெஞ்சிலே ஈரமும் உண்டு, வீரமும் உண்டு.
தைரியமே உண்டு.
ஆமா, அத பத்தி உன் குடும்பத்துல ஏதாவது நடந்துச்சானா அதை பார்த்து இறக்கப்படுறதுக்கும் உண்டு. பாக்குறவங்க எல்லாம் வன்னியர்கள் முரட்டுறன்னு நினைக்க மாட்டாங்க இல்லையா? அப்படி நினைக்குவாங்க. இருந்தாலும் ஈரமும் உண்டு, தீரமும் உண்டு. யாருக்காவது துயரம் துன்பம் நடந்தா அதை பார்த்து உதவக்கூடியவங்க யாரா உதவுறாங்கன்னா வன்னியகுல சிகாமணிங்க தான் உதவுவாங்க இல்லையா?
அவரை கட்டிக்க உனக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம். நல்லா அழகா இருக்கிறேன், நான் கட்டி இருக்கிறேன்.
உலக நாடு பயந்துடுச்சு. ஒரே ஒரு தமிழ்நாட்டுல ஒரே இல்ல, ஒரு வார்த்தை இல்ல, இல்ல, இரு, இரு. ஏய். தமிழ்நாட்டுல மீசைய பார்த்து உலக நாடே ஆடி போயிடுச்சு.
ஆமாமா.
இல்லையா? அந்த மீசை என்னைக்கு சாஞ்சிச்சோ அன்னைக்கே தமிழ்நாட்டு மீது எல்லாருக்குமே ஒரு வெறுப்பு ஏற்பட்டுடுச்சு.
மீசைய பாத்தியா?
ஆமா, அது மட்டும் இருந்துச்சு வச்சுக்கோ, ஏய் நாசமா போவாங்க. அது மட்டும் அந்த மீசை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, யாரும் நம்மள ஒண்ணுமே ஆட்டி படைச்சிருக்க முடியாது. அப்பேற்பட்ட வீர சிகாமணிகள் நம்முடைய வன்னியகுல சிகாமணிகள். அதனால கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சரி, நான் பண்ணிக்கிறேன் கல்யாணம்.
இப்பதானே நான் வந்தேன். இப்பதான் நான் வந்தேன்.
என்ன இல்ல, அதான்.
இப்ப நான் வரேன்.
தந்தையே, எனக்கு கேட்ட திருமணம் செய்வதற்கு ஒரு பெண் பார்த்தேன்னு சொன்னீங்களே, அதான் அந்த பெண்ணா?
அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா உன்னை பத்தி? என்ன சொல்ற?
திருமணம் செய்தாரே தேவர்கள் கூடி திருமணம் செய்தாரே.
யார் நடிக்குவாங்க?
கோழி கொண்டாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு கோழி அதுக்குதான் அவங்க.
கோழி முசுக்காரன்.
ஜோதி ஜோதி ஜோதி, பூ வாங்கினா ஜோதி, பூ பூ வாங்கினா.
போய் அச்சத்தை போடுங்க போய்.
நீ எல்லாம் போட்டா கல்யாணம் கூட்டின்னு போறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி விடுறேன்.
கொஞ்சம் வாங்குறேன், கொஞ்சம் வாங்குறேன்.
புரியல எனக்கு. ஐயோ அம்மா.
மீனா மீனா.
மாருதி ராமனுக்கு ஜெயமங்களம்.
எடு மாமா போன் வாட்ஸ்அப்.
உமாதேவிக்கு ஜெயமங்களம்.
கட் பண்ணி.